ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் ஊத்துக்குளி நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க மொத்தம். தெற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கனாலும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. வாடகை வரும்படியான நல்ல ஒரு வீடு தாங்க இது. நல்ல மெயினான ஏரியாங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க இது. போர் அவைலபிள் இருக்குங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குங்க. இந்த வீட்டோட விலை இருபது லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logi சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.